பாரா ஒலிம்பிக்ஸ் தொடரில் ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டியில் இந்திய வீரர் சுமித் அண்டில் தங்கப்பதக்கம் வென்று அசத்தினார். மாற்றுத்திறனாளிகளுக்கான 17வது பாரா ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த விளையாட்டுத் தொடரில் இந்தியா சார்பில் 84 பேர் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இந்நிலையில் ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் 70.59 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து இந்திய வீரர் சுமித் அண்டில் தங்கப்பதக்கம் வென்றார். இதேபோல பாரா வில்வித்தை கலப்பு அணி காம்பவுண்ட் ஓபனில் இந்தியாவின் ஸ்ரீதல் தேவி, ராகேஷ் குமார் ஜோடி இத்தாலி ஜோடியை 156க்கு 155 என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்தி வெண்கலப் பதக்கம் வென்றது. இதன் மூலம் 3 தங்கம், 5 வெள்ளி, 7 வெண்கலம் என 15 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இந்தியா 15வது இடத்தில் உள்ளது.